சரணடைந்தார் எடப்பாடி, மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய நபர் தான் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நேற்று தினம் தன்னுடைய சுற்றுப்பயணங்களை புறம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு டெல்லி பயணம் என்பது மேற்கொண்டிருந்தார். அந்த டெல்லி பயணத்திலே மிக முக்கியமான முடிவுகளும் அதே போல உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷாவிடம் ஆலோசனைகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆலோசனையின் முடிவிலே அமித்ஷா அவர்கள் மிக காட்டமான பதில்களை சொல்லியிருக்கிறார். உங்களுடைய கோபத்தால் தான் அதிமுக பிரிந்து கிடக்கிறது. அதிமுக கூட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் மறுபடியும் மறுபடியும் பிரிந்து செல்ல ஆரம்பித்திருக்கிறது. அதாவது ஓபிஎஸ், டிடி தினகரன் பூரா அனைத்து நபர்களுமே பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய கோபம். நீங்கள் என்பது அதாவது அவர்கள் உள்ளே வந்தால் உங்களுடைய பதவிகள் பறிக்கப்பட்டு விடுமோ, ஓரங்கட்டப்பட்டு விடுங்களோ என அஞ்சி கொண்டிருக்கிறீர்கள். அதற்கெல்லாம் வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதை நான் பேசிக் கொள்கிறேன். இல்லை, அதிமுக ஒன்றிணைப்புக்கு நீங்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்னால் உங்களுடைய பதவிகளை மாற்றிவிட்டு நீங்களே அதிமுகவில் இல்லாத ஒரு அதிமுக உருவாக்கப்படும். அதற்கு பொதுச் செயலராக சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ டிடி தினகரனோ அல்லது செங்கோட்டையனோ இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாராம் நமது உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா அவர்கள். வேற வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்திலே சரணடைந்து விட்டார். அதாவது நான் யோசித்து சொல்கிறேன், ஒரு வார காலத்திற்குள் என்னுடைய முடிவுகளை சொல்கிறேன். அதிமுக ஒன்றிணைப்பா அல்லது அதிமுக பாஜக கூட்டணி விட்டு வெளியேறுவதா என ஒரு வாரத்திலே நான் என்னுடைய முடிவுகளை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக சொல்லிவிட்டு வந்ததாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அதிமுக ஒன்றிணைந்தால் வெற்றி என்பது உறுதி. ஆனால் ஒன்றிணையாமல் போனால் வெற்றி பெறுவது என்பது பார்த்தீங்க அப்படின்னா மிக கடினமான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.